திருநெல்வேலியில் சாதி மறுப்பு திருமணம் செய்து வைத்ததாக பெண்ணின் குடும்பத்தினர் கம்யூனிஸ்ட் கட்சி அலுவலகத்தை அடித்து உடைத்ததாக நேற்றிலிருந்து செய்தி வெளியான நிலையில் பெண்ணின் சகோதரர் ஒருவர் கம்யூனிஸ்ட் கட்சிக்காரர்கள் கொடூரமாக காட்டுமிராண்டித்தனமாக தாக்கிய வீடியோ தற்பொழுது வெளியாகியுள்ளது. பெண்ணின் சகோதரர் சரவணன் அவர்கள் அழுது கொண்டே வீடியோ வெளியிட்டுள்ளார். ஒருதலை பட்சமாக காவல்துறையும் திமுக அரசாங்கமும் ஊடகமும் பத்திரிகையாளர்களும் செயல்படுவதாக பெண்ணின் உறவினர்கள் குற்றச்சாட்டு சுமத்தியுள்ளனர். பெண்ணின் சகோதரரை தாக்கிய கம்யூனிஸ்ட் கட்சிக்காரர்கள் மீது என்ன நடவடிக்கை எடுக்கப்படும் என பெண்ணின் உறவினர்கள் கேள்வி எழுப்பி வருகின்றனர்.
மதம் மாற்றி கல்யாணம் பண்ணிட்டு போட்டு பாடா படுத்துறாங்க. எதுக்கு இவ்வளவு போலீஸ் பொம்பளை? 3 நாள் ஆகுது கம்ப்ளைண்ட் கொடுத்து, 3 நாள் ஆகுது கம்ப்ளைண்ட் கொடுத்து. உள்ள ட்ரெஸ் இருக்குது, ட்ரெஸ் எடுக்க மாட்டேங்காங்க. ட்ரெஸ் எடுக்க விடுங்க, ட்ரெஸ் எடுக்க விட மாட்டேங்காங்க. என் தங்கச்சி ட்ரெஸ் உள்ள இருக்கு, யாருமே விட மாட்டேங்கிறாங்க. என் தங்கச்சி ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு ட்ரெஸ் எடுக்க விட மாட்டேங்கிறாங்க. இவர் தான் முழு காரணம். ட்ரெஸ் எடுக்க விட மாட்டேங்கிறாரு, ட்ரெஸ் எடுக்க விட மாட்டேங்கிறாங்க. என் தங்கச்சி ட்ரெஸ் உள்ள இருக்குது, எடுக்க விட மாட்டேங்கிறாங்க. என் தங்கச்சி ட்ரெஸ் உள்ள எடுக்க விட மாட்டேங்கிறாங்க. மொத்த போலீஸ் இவர் தான் முழு காரணமும் சேர்ந்துட்டு என் தங்கச்சி ட்ரெஸ் உள்ள எடுக்க விட மாட்டேங்கிறாங்க. இவங்களே அடிச்சு உடச்சு எங்க மேல பதிய போடுறாங்க. இவங்க விட மாட்டேங்கிறாங்க. எல்லாரும் ஜாதி சப்போர்ட் பண்றாங்க. எல்லாரும் மைனாரிட்டி கம்யூனிட்டிக்கு ஜாதி சப்போர்ட் பண்றாங்க. எங்களை காப்பாத்த யாருமே இல்லையா? ஜாதி பிரச்சனை யாருமே இல்லையா? அப்படி ஜாதி பிரச்சனை உருவாக்குறாங்க. பொம்பளை பிள்ளைய காப்பாத்தி வச்சு உள்ள விட மாட்டேங்கிறாங்க.